ஓகே, இப்போ நம்ம வந்து ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நான் வந்து ஆல்ரெடி ஃபோர் லெக் பீஸ் அப்புறம் வெஜிடபிள் பீஸை மட்டும் தான் நான் வைக்க போகிறேன். ஏன்னா வந்து அதுக்கப்புறமா நம்ம வந்து வெஜ் ஐட்டம் நான் வச்சிருக்கேன்னு. ஸோ நான் வந்து சிக்கன் நான் வந்து சூஸ் பண்ணிக்கிட்டேன். ஆட்டோமேட்டிக்காக அது வந்து எத்தனை டிகிரி செல்சியஸ்ன்றதை எடுத்துக்குது. இது வந்து இப்போ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. ஸோ என்னென்ன வந்து குக் ஆகுது. ஓகே, இப்போ நம்ம வந்து ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நான் வந்து ஆல்ரெடி ஃபோர் லெக் பீஸ் அப்புறம் வெஜிடபிள்ஸ் வந்து எல்லாமே நான் மேரினேட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ வந்து இதில் எந்த ஜீரோ ஆயில் ஆயில் எதுவுமே நான் அப்ளை பண்ணலை. அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஒரு லெக் பீஸை மட்டும் தான் நான் வைக்க போகிறேன். ஏன்னா வந்து அதுக்கப்புறமா நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இது நாமே ஃபர்ஸ்ட் டைம் தான் செய்கிறேன், எனக்குமே பெருசாக தெரியல. ரொம்ப பெருசாகவும் இல்லை, சின்னதாகவும் இல்லை, கரெக்டாக இருக்குது. ஸோ வந்து இப்போ நம்ம இதை உள்ளே இன்சர்ட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் ட்ரே வந்து இன்னொரு ட்ரேயை நான் வைக்க போகிறேன் உள்ள. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, அதுலேருந்து நம்ம வந்து அந்த வேர்த்து ஊற்றுறது அந்த மாதிரிலாம் கொட்டும் இல்லையா, அதெல்லாம் தேவையில்லை. ஸோ ரெண்டுத்தையும் ஈஸியாக கழுவிக்கலாம் நம்ம. ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து இப்போ க்ளோஸ் பண்ண போகிறோம். க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இங்கே வந்து பவர் ஆன் இருக்குது. ஸோ நான் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன் என்ன ஐட்டம் நான் வச்சுருக்கேன்னு. ஸோ நான் வந்து சிக்கன் நான் வந்து சூஸ் பண்ணிக்கிட்டேன். ஆட்டோமேட்டிக்காக அது வந்து எத்தனை டிகிரி செல்சியஸ்ன்றதை எடுத்துக்குது, தேர்ட்டி மினிட்ஸ் குக் ஆகுன்றதையும் எடுத்துக்குது. ஓகேவா? ஸோ நான் இப்போ தான் ஆன் பண்ணிக்கிறேன். Okay, let's cook. இது வந்து இப்போ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. ஸோ என்னென்ன வந்து குக் ஆகுது அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப குக் ஆகுதா இல்லையான்றதை கூட நம்ம வந்து எடுத்து பார்த்து நம்ம மறுபடியும் கூட வச்சுக்கலாம் பாஸ் பண்ணிட்டு.
மியூசிக் போடுறேன். பாஸ் பண்ணுங்க.